Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/1/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி ட்ரா தான் பார்க்குறோம். அதில் வந்து நேற்று நம்ம சூப்பராக கொடுத்தோம். ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம நேற்றைய கணக்கு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஒரு பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? நமக்கு பெண்டிங்கில் நமக்கு என்ன இருந்துச்சுன்னா 8ஆம் நம்பர் இருந்துச்சு. அந்த 8ஆம் நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு திரும்ப 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய 449வது குழுக்கள். இந்த 449வது குழுக்களில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 227 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த ட்ரையல் நம்பர் பேசிக்காக இங்கே வந்து இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகும், அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகி வரும். அதே மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வின்வின் என்ன பண்ணாங்க, வின்வின்ல நமக்கு சொல்லியிருந்த வின்வின் வந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு 803வது குழுக்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 8ஆம் நம்பர் மட்டுமே நமக்கு வச்சு கொடுத்தாங்க. நம்ம நேற்று இதை வச்சு தான் சொன்னோம், கண்டிப்பாக 8ஆம் நம்பர் வந்து ஆடுவாங்க வின்வின் கம்பெனி அப்படி, 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஏ போர்டில் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, அதே மாதிரி சி போர்டில் 8ங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம 2 நம்பரையுமே எதிர்பார்த்தோம். என்ன கணக்குலன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 8ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் வின்வின் கம்பெனி விடவே மாட்டாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி குறிப்பாக ஏ போர்டு 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நீங்கள் நேற்று இப்போ வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள், சூப்பராகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 188ன்னு கொடுத்தாங்களா, 188 தான் நமக்கு இன்றைக்கி வந்து என்ன இருக்குது, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா 794ங்கிறது தான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 449ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்கன்னா இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திரும்ப 8ஆம் நம்பர் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நீங்கள் கோவம் வரும் உங்களுக்கு, என்னங்க திரும்ப திரும்ப 8ஆம் நம்பரே திரும்ப திரும்ப வருங்களா, என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து 91, 881, அதே மாதிரி 888. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எதனால் நான் 8ஆம் நம்பர் திரும்ப வரும்னு சொல்கிறேன் அப்படின்னு. 3 8ஆம் நம்பர் வந்திருக்கு, கண்டிப்பாக ஒரு 8ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது மறுபடியும் இருக்கும். சரிங்களா? தயவுசெய்து நீங்கள் அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா போன வாரத்தில் நமக்கு 3 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க, திரும்ப ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ 8ஆம் நம்பர் நமக்கு கெஸ் பண்ணாமலே நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதை பேஸாக வச்சுட்டு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்குவோம். ஏன்னா எனக்கு வந்து இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 881 இல்லையா, 818, அதே மாதிரி 181, 188 இந்த மாதிரி தான் ஆடிருக்காங்க. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மேபி நம்ம என்ன கொடுத்துருக்காங்க இங்கே ஒன்றாம் நம்பர் ரொம்ப அதில் நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா 995ங்கிறது ரொம்ப சின்ன பெரிய நம்பர். இதுக்கு வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக சின்ன நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பருக்கு ஒரு சின்ன நம்பர், எட்டாம் நம்பரை விட ஒன்பதாம் நம்பரை விட ஒரு சின்ன நம்பர் எட்டாம் நம்பர், இதை விட பெரிய நம்பர், இதுக்கு பெரிய நம்பர் தான் எப்பயுமே வரும். பெரிய நம்பர் வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு என்ன சொல்கிறோம், நாளைக்கு இதே தான், இதே மெத்தட் தான். 188ங்கிறது பெரிய நம்பரா சின்ன நம்பரா சொல்லுங்க பாப்பா. இது பெரிய நம்பரா சின்ன நம்பரா? சின்ன நம்பர் தான். ஏன்னா 188ங்கிறது பெரிய நம்பர் கிடையாது, சின்ன நம்பர். அப்போ இந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு சின்ன நம்பர், அப்போ எட்டாம் நம்பர் பெரிய நம்பர், இதுவும் பெரிய நம்பர். அப்போ நமக்கு என்ன வரும் அப்படின்னா இது ரெண்டுக்கும் சின்ன நம்பரும் இதுக்கு ஒரு பெரிய நம்பர் தான் வரும். அப்படி தான் நம்ம எப்பவுமே கொண்டு வருவோம். அது மாதிரி தான் இப்போ நாளைக்கு கொண்டு வரோம். அப்போ நீங்கள் இங்கே ஒரு பெரிய நம்பர் வரும்னா என்ன வரும்? இப்போ நாளைக்கு ஒரு எட்டாம் நம்பர் வருதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ நாளைக்கு எட்டாம் நம்பர் ஏ போர்டில் கூட வரலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்குது தானே? இல்லைன்னா சொல்ல முடியாது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர், திரும்ப எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க அப்படின்னா இந்த மாதம் பூராமே 5 8 தான் கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். அதனால் நீங்கள் அதை பண்ணி தான் வரும், இல்லைன்னா வரவே வராது. சரிங்களா? அந்த 15 நாள் வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் வரும். 15 நாளைக்கு மேலே மாறினா தான் உங்களுக்கு மாறும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோமே, அதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு 17 நாளாக இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எடுத்தாங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு எடுத்திருந்தாங்க. எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே எடுத்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எத்தனை நாளாக 25 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்து சி போர்டுலேயும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு, 4 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதையும் சேர்த்து நமக்கு என்ன பண்ணாங்க, 128ன்னு அடிச்சிட்டாங்க, 188ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன கம்பெனினா எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ் கம்பெனி பேசிக்காக என்ன ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. இந்த பெண்டிங் நம்பர் நாளைக்கு ஆடுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரையும் சேர்த்து தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குது? ஏ போர்டு வந்து நமக்கு என்ன வருது நாளைக்கு? ஏ போர்டு 5ஆம் நம்பர். ஏன்னாங்க திரும்ப 5ஆம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. 5ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சும்மா நம்ம ரேண்டமாக வந்து வெறும் நம்பர் மட்டும் வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்கல, ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்குனால தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரி, ஆனால் 180 ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் தான் நமக்கு இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 188. சரிங்களா? இந்த ஏற்கனவே இந்த 388 நம்ம இன்றைக்கி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், சார்ட்டு உங்களுக்கு இருக்கும். சார்ட்டு கையில் வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த சார்ட்டில் 188ன்னு ஒரு நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 881ன்னு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? 881ன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நீங்கள் என்னென்ன நம்பரெல்லாம் வந்து பிளேயாக இருக்குங்கிறத பாருங்கள், உங்களுக்கு அப்போ புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. சரிங்களா? அது வரைக்கும் புரியாது. அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது?
இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக 10 ட்ரா வரைக்கும் 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. சரிங்களா? அதனால் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு சில நம்பர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ஒரு 8ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஆல் போர்டு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் விடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுறாங்கன்னா என்ன மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பி போர்டில் 3ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இப்போ 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். 35 நாளாக பெண்டிங்கு. அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர். என்ன 2ஆம் நம்பர் கணக்கில் வருது? 2ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வருது. ஏன்னா 1 8 8க்கு கண்டிப்பாக 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? இது இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் இப்போ நீங்கள் ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு வந்து ஆல் போர்டுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் ஒரு சில பர்டிகுலரான ஒரு நம்பர்கள் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம பேஸ் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 794 இது வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 188 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 827 அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் 449. சரிங்களா? இதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 449. நேற்று வந்து போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 48. போன வாரம் வந்து 448வது ட்ரா. இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, எத்தனை கொடுத்துருக்காங்க, 4ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில். அது மாதிரி மறுபடியும் நமக்கு இங்கேருந்து ஒரு நம்பர் வரும். அது எனக்கு சி போர்டில் தான் 4ஆம் நம்பர் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு சி போர்டு 4 நம்பர் 8க்கு 8 8 4ன்னு வர வாய்ப்பு இருக்குது. 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர் 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு 6 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. சரிங்களா? உங்களுக்கு அதில் ஏதாவது இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது அப்படின்னா இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 881க்கு 524 இல்லைன்னா 34. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. நம்ம 534ஆக இருக்கணும், 524ஆக இருக்கணும். எனக்கு நம்ம அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு 3 டிஜிட்டு நம்ம இந்த அளவுக்கு பேஸாக கொண்டு வரக்கு ஒரு காரணம் இல்லாமல் நம்ம கொண்டு வர மாட்டோம், காரணம் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 284, 287. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக இதில் நம்ம என்னங்க ஆல் போர்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். 2ஆம் நம்பர் முதல் எனக்கு ப்ரையாரிட்டி 2ஆம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர். சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். 2 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8 செமையாக வரும், மிஸ் ஆகாமல் வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து என்ன கணக்கு விடுங்க. சரி, 8ஆம் நம்பர் கூட வேண்டாம். இப்போ 8ஆம் நம்பர் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து 3 8ஆம் நம்பர் இருக்குது, அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதை கூட தனியாக நம்ம கணக்குன்னு வச்சுக்கூடாது. அது வந்து நம்முடைய கணக்குன்னு வச்சுக்கக்கூடாது, ஒரு தனி கணக்குன்னு வச்சுக்கோமே. ஏன்னா அது நம்ம கணக்கில் 3 நம்பர் வந்து ஒரு நம்பர் வருங்கிறது அது வந்து காந்தி கணக்குன்னு வச்சுக்கலாம், அப்படி ஒரு கணக்கு. ஆனால் இப்போ 2 4ங்கிறது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வந்திருக்கோம். சரிங்களா? அது போக ப்ளஸ் 3 5. சரிங்களா? இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.